Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோவத்தில் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து அனாமிகா வந்து இருக்காங்க. அனாமிகா கிட்ட வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு சித்ரா தேவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே அனாமிகா, அப்படின்னா என்னுடைய மனசை வந்து அவர் வந்து நல்லபடியாக விஜய் புரிஞ்சு வச்சிட்டு இருக்காருல்ல, நான் விஜய் கூட சேர்ந்து வாழணுன்றது தான் என்னுடைய எண்ணம், என்னுடைய ஆசை, அது நடக்குமானெல்லாம் சொல்லிட்டு அனாமிகா கேட்டுட்டு இருக்காங்க. நீ வந்து நடக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீ நடந்துக்கிட்டா கண்டிப்பா நடக்கும்னு சொல்லிட்டு அங்க சித்ரா தேவி சொல்றாங்க. நீங்க கவலையை விடுங்க, எப்படி நடிச்சு நான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறேன்றதை மட்டும் பாருங்க, அதுக்கப்புறம் கண்டிப்பா விஜய் வந்து என்னை மீறி போயும் போய் அந்த பிரபா கிட்ட அவர் போகவே மாட்டாருன்னு நல்லா சொல்லி அனாமிகா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது தூரத்துல இருந்து ஐஸ்வர்யா கேட்டுட்டு, ஓ நீங்க இப்படியெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களுடைய பிளானை நடக்கவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு நேரா பிரபா கிட்ட போயிட்டு, என்ன ஆனாலும் எதுக்காகவும் யாருக்காகவும் உன்னுடைய புருஷனை நீ விட்டு கொடுக்கவே கூடாது, அதை மட்டும் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோ, நான் என்ன சொல்ல வரேன்றது புரியுதுல்ல, அனாமிகாவும் என்னுடைய அத்தையும் சேர்ந்து இப்படிப்பட்ட பிளானை போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பிரபா, அக்கா இத்தனை நாள் எப்படி அரகண்டா இருந்த பிரபாவை நீங்க பாத்தீங்களோ, இனி அந்த மாதிரி ஒரு பிரபாவை தான் நீங்க பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு பிரபாவும் பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரபாவை முடிச்சிருக்காங்க.